ருத்ராட்சம் சிவபெருமானின் கண்ணீர் துளிகளில் இருந்து தோன்றியது என நம்பப்படுகிறது. அனைத்து கடவுள்களுக்கும் மேலான மகாதேவன் ஆழ்ந்த தியானத்தில் நீண்ட காலமாக மூழ்கியிருந்தார். அந்த தியானம் முடிவடைந்த ஒரு தருணத்தில் அவர் கண்களை திறந்தபோது அவரது கண்களிலிருந்து வழிந்த துளிகள் பூமியில் விழுந்தன. இந்த துளிகள் இந்தியா, நேபாளம் மற்றும் இந்தோனேஷியா போன்ற சில புனிதமான இடங்களில் மட்டும் விழுந்தன. அந்த துளிகள் பூமியில் விழுந்தவுடன் அவை விருட்சமாக வளரத் தொடங்கின. அந்த மரங்கள்தான் நாமளுக்கு ருத்ராட்ச மரங்கள் என அறியப்படும். இந்த மரங்களில் முளைத்த காய்கள் சிறிய பெர்ரிகளாக உருவானன. அவை முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகளாக மாறின. இந்த விதைகள் சிவபெருமானின் கருணையின் வடிவமாகவே எண்ணப்படுகின்றன. இறைவனின் கண்ணீர் துளிகள் மரமாக பூமியில் முளைத்ததால் ருத்ராட்ச விதைகள் தெய்வீக சக்திக்கும் பூமிக்கும் இடையே ஒரு புனித பாலமாக பார்க்கப்படுகின்றன. ஒவ்வொரு ருத்ராட்சமும் ஆன்மீக சக்தி, தூய்மை, அமைதி மற்றும் ஞானத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. ருத்ராட்ச வடிவில் சிவனே நம்முடன் இருக்கிறார் என அடியார்கள் நம்புகிறார்கள். இந்த ருத்ராட்சம் தேவ சக்திக்கும் நமக்கும் இடையேயான தொடர்பை ஏற்படுத்தும் ஒரு தெய்வீக மூடகமாக விளங்குகிறது.